Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய சர்வதேச ரீதியான வரி விதிப்பு அறிமுகமாகி இருக்கின்றது. இதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் உலகம் முழுவதையும் தன்னுடைய சக்தியால் மேலாதிக்கம் செய்ய முற்படுகின்றார் என்றும், டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயலை ஏற்க முடியாதென்றும் உலக நாடுகளினுடைய ஒருமித்த குரல் கிளம்பியிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதை எதற்காக செய்தார்? டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் ஒரு மனிதர் அல்ல, அவர் ஒரு நாட்டினுடைய அதிபர். எனவே அந்த நாட்டினுடைய கொள்கை வகுப்பாளர்கள் எல்லாம் டொனால்ட் ட்ரம்பை ஏவிவிட்டு பின்னால் மறைந்திருக்க வேண்டும் என்பது அவருடைய உடல் மொழி சொல்லிய காட்சியாக இருக்கின்றது. இந்த வரி விதிப்பின் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கும் வேலை என்ன? ஏராளமான அமெரிக்க நிறுவனங்கள் அமெரிக்காவில் உற்பத்தி செலவு அதிகம், சம்பளம் அதிகம் என்பதனால் மலிவான நாடுகளை தேடி ஓடியிருக்கின்றன. அந்த மலிவான நாடுகளில் உற்பத்தி செய்வதன் மூலமாக அமெரிக்காவினுடைய உற்பத்தியையும் வேலை சந்தையையும் பாதித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய பொருட்கள் எங்கெல்லாம் உற்பத்தியாகின்றதோ அந்த நாடுகளுக்கான வரியை உயர்த்தி இருக்கின்றார். எனவே அமெரிக்க நிறுவனங்கள் அந்த தொழிற்சாலைகளை இழுத்து மூடியபடி அமெரிக்காவிற்கு திரும்பி ஓடி வர வேண்டும். இது அவருடைய வரியினுடைய முதலாவது லட்சியமாக இருக்கின்றது. இதனால் பெருந்தொகையான ஆசிய நாடுகளில் எதிர்காலத்தில் வேலை இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவதாக, அமெரிக்காவுக்கு போட்டியாக அமெரிக்காவிற்கு உள்ளே இறங்குகின்ற சீனாவினுடைய மின்சார கார்கள் உட்பட ஐரோப்பாவின் கார்கள் வரை அனைத்து தொழில்நுட்ப உபகரணங்களுக்கும் வரியை உயர்த்தி இருக்கின்றார். எதற்காக என்றால், இந்த பொருட்களினுடைய விலை இயல்பாகவே அமெரிக்காவில் கூடிவிடுகின்ற பொழுது, அமெரிக்க பொருட்களினுடைய விற்பனை அதிகரிக்கின்ற பொழுது அமெரிக்க தொழில்கள் வளரும் என்பது அவருடைய இரண்டாவது குறியாக இருக்கின்றது. மூன்றாவதாக, சில பொருட்களை அவர் தனித்தனியாக எடுத்திருக்கின்றார். இந்த பொருட்களை அமெரிக்கா ஏற்றுமதி செய்வதும் அமெரிக்கா இறக்குமதி செய்வதிலும் வர்த்தகம் அமெரிக்காவிற்கு சாதகமா பாதகமா என்று பார்த்து அமெரிக்காவிற்கு பாதகமாக இருக்கின்ற இடங்களில் எல்லாம் தண்டனை வரியை விதித்திருக்கின்றார். இதன் மூலமாக அமெரிக்காவிற்கு வர்த்தகத்தில் ஏற்படுகின்ற நஷ்டத்தை ஈடு செய்யலாம் என்று அவர் ஒரு வியூகத்தை வகுத்திருக்கின்றார். இந்த மூன்று அடிப்படை தத்துவங்களின் ஊடாக முன்னூற்றி எழுபத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட அறிக்கை ஒன்றை அவர் தயாரித்து ஒரு பெரிய பட்டியலாக எந்தெந்த நாட்டிற்கு என்னென்ன வரி விதிக்கப்படுகின்றது என்றும் எழுதி காட்டினார். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், வரி என்பது உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் பொதுவானதாக இருக்கின்ற பொழுது உலக பொருளாதார வளர்ச்சிக்கு மரங்களில் இருக்கின்ற தேவையற்ற பகுதிகளை சிறிய கத்தரிக்கோலால் வெட்டி எறிந்து அந்த செடிகளை அல்லது மரங்களை அழகாக மேலும் வளர்வதற்காக உருவாக்கப்படுவது போன்றதுதான் வரியாகும். ஆனால் இந்த வரியானது அவ்வாறு உலக வர்த்தகத்தை மலர்ச்சியாக வளரச் செய்வதற்கு பதிலாக அந்த ரோஜா செடிகளின் மீது கோடரியை வீசி அறுத்தது போன்ற ஒரு வேலையாக இருக்கின்றது. இதனால் உலக பொருளாதாரம் செழித்து வளர முடியாது. வரியில் பெரும் பாகுபாடு காணப்படுகின்றது. இந்த பாகுபாடான நிலையின் மூலமாக உலகத்தை ஒருநிலைப்படுத்துகின்ற ஒரு குதிரை வண்டில்காரன் போன்ற ஒரு வேலையை டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கின்றார் என்பதனால் உலக நாடுகள் பெரும் அதிருப்தியை தெரிவித்திருக்கின்றன. உலக பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு வளர்ப்பதற்கு பதிலாக உலக நாடுகளெல்லாம் சேர்ந்து வரியை கட்டி அமெரிக்க பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும் என்று அவர் நினைத்திருப்பது உலகிற்கான ஒரு முன்னேற்றகரமான திட்டம் அல்ல என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதனால் அமெரிக்கா பெரும் பாதிப்பை சந்திக்க போகின்றது. அமெரிக்காவினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் இரண்டு தசம் ஐந்து வீதம் சருகலடைந்து கீழே விழ அமெரிக்காவில் பணவீக்கம் ஒன்று தசம் ஐந்து வீதமாக உயர்வடைகின்ற பொழுது இதனால் அமெரிக்கா கடைசியில் கண்ட மிச்சம் எதுவும் இல்லை என்ற நிலை உருவாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அமெரிக்கா எடுத்த வரி போருக்கு பின்னதாக எடுக்கப்பட்டிருக்கின்ற மிக மோசமான ஒரு வரி போர் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. பிரேசில், கனடா, வியட்நாம், சீனா, இந்தியா, ஐரோப்பிய ஒன்றியம் போன்றன எல்லாம் அமெரிக்காவுடன் பெரிய வர்த்தகத்தை வைத்திருந்த நாடுகள். இந்த நாடுகள் எல்லாம் அடி வாங்கி இருக்கின்றன. வியட்நாம் நாற்பத்தி ஆறு வீத வரி, இந்தியா இருபத்தி ஆறு வீத வரி, சீனா முப்பத்தி ஏழு வீதமான வரி கட்ட வேண்டி இருக்கின்றது. பிரிட்டன் கார்கள் இருபத்தி ஐந்து வீதமான வரி கட்ட வேண்டிய நிலை வந்திருக்கின்றது. இந்த வரி போரிலிருந்து நீங்கள் தப்ப வேண்டுமாக இருந்தால் ஒரே ஒரு வழி இருக்கின்றது. உங்களுடைய தொழிற்சாலைகளை அமெரிக்காவிற்கு மாற்றி உற்பத்திகளை செய்யுங்கள் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கோரிக்கையாகும். இதை ஏற்றுக்கொண்டு ஐரோப்பிய நாடுகள் ஏற்கனவே மூவாயிரத்தி ஐநூறு பில்லியன் டாலர்களுக்கான தொழில்களை அமெரிக்காவில் ஏற்படுத்தி இருப்பது கவனிக்கத்தக்கது. இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு அது போதியதாக இல்லை. இந்த வரி போரானது சப்பாத்துக்களாகிய அடிடாஸ், நைக், பூமா போன்றவற்றினுடைய பங்குகள் ஆறு தசம் ஐந்திலிருந்து ஒன்பது வீதத்திற்கு சரிவு கண்டிருக்கின்றன. இதற்கான பிரதானமான காரணம் என்ன? அதுதான் இங்கு உயிர் நாடியாக இருக்கின்றது. வியட்நாமுக்கு நாற்பத்தி ஆறு வீத வரியை விதித்த பொழுது அடிடாஸ் நிறுவனம் முப்பத்தி ஒன்பது வீதமான சப்பாத்துகளை வியட்நாமில் தான் செய்கின்றது. நைக் நிறுவனம் ஐம்பது வீதமான சப்பாத்துக்களையும் இருபத்தி எட்டு வீதமான விளையாட்டு உடைகளையும் வியட்நாமில் தான் செய்கின்றது. அடிடாஸ் நிறுவனத்தினுடைய பதினெட்டு வீதமான உடைகள் வியட்நாமில் தான் உருவாகி கொண்டிருக்கின்றன.
இதனால் அமெரிக்காவினுடைய இந்த பிரபலமான சப்பாத்து நிறுவனங்கள் வியட்நாம் சந்தையை பயன்படுத்துகின்றன. இதன் காரணத்தினால் வியட்நாமிற்கு நாற்பத்தி ஆறு வீத வரியை விதிக்கின்ற பொழுது வியட்நாமில் இருந்து அமெரிக்காவிற்கு வருகின்ற அடிடாஸ், நைக், பூமா போன்ற சப்பாத்துக்கள் எல்லாம் பெரும் அடியை சந்திக்க போகின்றன. இதனால் இவற்றினுடைய பங்குகள் விழுந்திருக்கின்றன. எனவே இந்த தொழிற்சாலைகளை வியட்நாமில் இருந்து இழுத்து மூடி அமெரிக்காவிற்கு மாற்றுங்கள் என்பது அவருடைய கோரிக்கையாகும். இதை மாற்றினால் வியட்நாமினுடைய பொருளாதாரம் அடிவாங்கும். சீனாவிற்கு முப்பத்தி ஏழு வீதமான வரி விதித்திருக்கின்றார்கள். இதனால் சீனாவினுடைய கார்களை அமெரிக்காவிற்குள் கொண்டு செல்லுகின்ற பொழுது சீனாவினுடைய மின்சார கார்கள் டெஸ்லா கார்களுடன் போட்டியிட முடியாத சூழ்நிலை வரும். இது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பற்ற கொடூர செயல் என்று சீனா கூறியிருக்கின்றது. இதேவேளை ஐபோன் முதல் ஆப்பிள் நிறுவனங்களினுடைய உற்பத்திகளினுடைய விலைகளும் கூட போகின்றது. ஆப்பிள் கைத்தொலைபேசிகள், கணினிகள் பெருந்தொகையாக சீனா, இந்தியா, வியட்நாம் நாடுகளில் உருவாகி கொண்டிருக்கின்றன. இதனால் சீனாவிற்கு விதிக்கப்பட்ட வரி இருபத்தி ஆறு வீத இந்திய வரி, நாற்பத்தி ஆறு வீத வியட்நாம் வரி எல்லாம் இந்த ஐபோன்கள், ஆப்பிள் கடிகாரங்கள், கணினிகள் போன்றவற்றின் விலையை உயர்த்த போகின்றன. இதனால் அடுத்த உற்பத்திகள் எல்லாம் விலை கூட சந்தைக்கு வரப்போகின்றன. ஜெர்மனியினுடைய பொருளாதார அமைச்சர் ராபர்ட் ஹேபெக் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இதற்கு என்னதான் செய்யலாம், பதிலடிதான் ஒரே வழி. ஆனால் இதில் ஒரு லாபமும் இருக்கின்றது. அமெரிக்காவினால் பலத்த அடி வாங்கிய கனடா, மெக்சிகோ ஆகிய அமெரிக்காவினுடைய இரண்டு அயல் நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தகத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது அமெரிக்காவில் ஏற்பட்ட இழப்புகளை அதன் மூலமாக நிரவல் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ், இப்பொழுதும் அவர்தான் சான்சலராக இருக்கின்றார். அவர் அமெரிக்கா எத்தனையோ தவறுகளை இழைத்திருக்கின்றது, அதை எல்லாவற்றையும் வென்ற அடிப்படை தவறு இதுதான் இதுதான் என்று கூறியிருக்கின்றார். இந்த விவகாரத்தை பிரான்சும் கண்டனம் செய்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய தானே பெரிதென்று கருதுகின்ற மேலாதிக்கவாத போக்கின் வெளிப்பாடே இது என்றும் கூறியிருக்கின்றது. இவ்வாறு உலகத் தலைவர்கள் கண்டித்தாலும் வருகின்ற மே மாதம் இரண்டாம் மூன்றாம் திகதி அளவிலேயே இந்த வரிப்போரானது நடைமுறைக்கு வரப்போகின்றது. இந்த வரிப்போர் தொடர்பாக ஜப்பான், பிரிட்டன், நோர்வே போன்ற நாடுகள் இதை எதிர்த்து குரல் கொடுக்காமல் அமெரிக்காவுடன் நேரடியாக பேசலாம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றன. இதன் மூலமாக அடிவாங்கிய நாடுகள் கூட ஒன்றுபட்டு நிற்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் பேசிய பொழுது அவருடைய உடல் மொழி மிகவும் சோர்வடைந்தே காணப்பட்டது. மற்ற காலங்களில் பேசுவதைப் போல ஒரு வெற்றி உரையாக அது அமைந்திருக்கவில்லை. மேலும் அவர் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஜே டி வேன்ஸ் நீர் இங்கேயா இருக்கின்றீர் என்று தன்னுடைய உப அதிபரை தேடுவது போல ஒரு நாடகத்தை நடித்தார். இந்த விவகாரம் மிகப்பெரிய பாதிப்பை எதிர்வரும் தேர்தலில் ஏற்படுத்தப் போகின்றது என்பது அவருக்கு தெரியும். எனவே ஜே டி வேன்ஸ் இதற்குள் வராமல் விட்டால் அவர் புகழ் பெற்று அதிபராக வந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டொனால்ட் ட்ரம்பிற்கு பின்னதாக தன்னுடைய மகன் ஜூனியர் ட்ரம்பை அவர் கொண்டு வர நினைக்கின்ற காரணத்தினால் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய முகத்தை காட்டாமல் இருந்த ஜே டி வேன்ஸையும் இழுத்து விட்டார். எனவே டொனால்ட் ட்ரம்ப் இந்த வரி திட்டத்தை முன்வைக்கின்ற பொழுது அவருக்கு பின்னால் இருந்து யாரோ ஒரு மாயக்கரம்தான் அவருடைய விருப்பம் இல்லாமல் அவரை இப்படி சுழற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பதும், இதற்காகவே அவர் அதிபராக வந்திருக்கின்றாரா என்ற கேள்வியை எழுப்பக்கூடிய வாரம் சோர்வுற்ற அவருடைய உடல் மொழி காட்டியது. எனவே அமெரிக்க அதிபர் தன்னளவில் கூட இதில் வெற்றி பெற முடியாதென்று நினைக்கின்றார் என்பதை அவருடைய உடல் மொழியும் குரல் மொழியும் எடுத்துரைத்த விதமும் வீராப்பற்ற நிலையும் அவரே தன்னுடைய முடிவில் சந்தேகம் கொண்டிருக்கின்றார் என்பதை காட்டுகின்றது. அமெரிக்கா என்கின்ற இளைய நாடு எத்தனையோ தவறுகளை இழைத்திருக்கின்றது, அதற்கு சமரசமும் கண்டிருக்கின்றது. ஆனால் சமரசம் காண முடியாத உலக நாடுகளினுடைய மடியில் கையை வைத்த காரணத்தினால் இந்த இடத்தில் எதிர்பாராத புயல்களை அமெரிக்கா சந்திக்க நேரலாம் என்பதையே இதுவரையான பொருளாதார கள நிலவரங்கள் காட்டுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.